Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ரெண்டு தரப்பு வக்கீலும் மாறி மாறி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ விஜய்க்கு எதிராக என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லியிருந்தார் இல்லையா? அதாவது விஜயோட மிரட்டலுக்கு பயந்து தான் இந்த பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் தலைமறைவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அவங்களோட வக்கீலு. ஸோ அதுக்கு ஆதாரமாக எதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரன், அதுக்கப்புறம் nivin, vijay இவங்க மூணு பேரும் பசுபதியை நடு ரோட்டில் வச்சு புரட்டி எடுத்தாங்க இல்லையா? அது எல்லாமே வீடியோவாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே பசுபதியோட பிளான் ஆட்டுக்கு. எப்படியோ அதை வீடியோ எடுத்து இப்போ கோர்ட்டில் சப்மிட் பண்ணதுனால விஜய் மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜட்ஜே வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ கொஞ்ச நேரம் பிரேக் விடுறாங்க. ஸோ வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது nivin வராப்ல. nivin பசுபதி தானே அழைச்சிக்கிட்டு வந்தார், எங்கே பசுபதியை காணோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காரில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த raagini சூப்பராக பிளான் பண்ணி தன்னோட கழுத்தில் கத்திப்பட்டு ரத்தம் வர்ற மாதிரி நடித்து எப்படியோ நிவினை ஏமாத்திட்டு நிவினை அங்கேயே இறக்கி விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம விஜய்க்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜட்ஜு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம குமரனும் வராப்புல. ஸோ குமரன் வந்து இந்த மாதிரி நான் பார்த்தேன், அந்த பசுபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை தள்ளி விட்டதா வந்து அவங்க மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் காதாலேயே கேட்டேன் அப்படின்னு குமரனும் வந்து சாட்சி சொல்கிறாங்க. பசுபதியோட மாமாவை கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக தான் போனோம், அவங்க மாமாவை அங்கேருந்து காப்பாற்றிட்டேன், நாங்கள் எல்லாம் ஒடியாரும் பொழுது அவர் எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாமே நடுவர் வந்து அதாவது ஜட்ஜு வந்து நம்பலை. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.